அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நாம் இதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பரபரப்பான அரசியல் தகவலை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். அதாவது 2024 ஒருவேளை ஆட்சி மாற்றம் ஏற்பட்டால் ஜூன் 4க்கு பிறகு என்னவெல்லாம் நடக்கும் அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா ஒரு 10 முக்கிய விஷயங்களை பற்றின தொகுப்பை இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். அதை தொடர்ந்து பார்த்தீங்க அப்படின்னா மக்களவை தேர்தலில் பாஜக கூட்டணி வெற்றி பெற்றதும் பிரதமர் நரேந்திர மோடி ஜூன் 9ஆம் தேதி மீண்டும் பதவியேற்க வாய்ப்புள்ளதாக பாஜக வட்டாரங்கள் தெரிவித்திருக்காங்க. அது குறித்த பல்வேறு முக்கிய தகவல்கள் தற்போது வெளியாகியிருக்கு. அது குறித்தும் இன்னைக்கு விளக்கமாக தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த விஷயங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப அரசியல் வட்டாரத்தில் பெரும் பரபரப்பை அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு தாங்க சொல்லணும். இது குறித்த பல்வேறு முக்கிய தகவல்கள் வெளியாகியிருக்கு. அது குறித்த முழுமையான விளக்கத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 2024 ஒருவேளை ஆட்சி மாற்றம் ஏற்பட்டால் இந்தியாவில் ஜூன் 4க்கு பிறகு என்னவெல்லாம் நடக்கும் அப்படிங்கிற எதிர்பார்ப்பு எழுந்திருக்குங்க. அதாவது 2024 லோக்சபா தேர்தல் கிளைமேக்ஸை நெருங்கும் நிலையில் அரசியல் ஆட்சியாளர்கள் யோகேந்திரா யாதவ் தற்போது அரசியல் நிலவரப்படி பாஜக 250க்கும் குறைவான இடங்களையே பெறும். பாஜக மெஜாரிட்டி பெற வாய்ப்புகள் இல்லை. முக்கியமாக தேர்தல் இறுதிக்கட்டத்தின் போது UP மற்றும் பீகாரில் இருந்து பாஜக எதிர்ப்பு வாக்குகள் அதிகம் இருக்கக்கூடிய பட்சத்தில் பாஜகவிற்கு மட்டும் கிடையாது, என்டிஏவுக்கும் பெரும்பான்மை கிடைக்காமல் போகலாம். என்டிஏவை விட இந்திய கூட்டணி அதிக இடங்களை பெறுவதற்கான வாய்ப்பை வழங்கும். இந்தியா கூட்டணி 250 இடங்களை தாண்டி பெற வாய்ப்புகளும் இருக்கிறது. பாஜக தனித்து மெஜாரிட்டி பெறுவதற்கான வாய்ப்புகள் தற்போது குறைவாகவே இருக்கு. சிலர் சர்வே ரீதியாக பொய்களை சொல்றாங்க அப்படின்னு அரசியல் ஆட்சியாளர்கள் யோகேந்திரா யாதவ் கூறியிருக்காரு. யோகேந்திரா யாதவ் மட்டும் இல்லாமல் இன்னும் பலர் இதே போன்ற சர்வேக்களை தெரிவித்து வந்துட்டுருக்காங்க. அதாவது பாஜகவிற்கு தனி மெஜாரிட்டி கிடைக்காது, என்டிஏவிற்கு தனி மெஜாரிட்டி கிடைக்காது, கண்டிப்பாக பாஜகவிற்கு இது சிக்கலை ஏற்படுத்தும் அப்படின்ற கணிப்புகள் தெரிவிக்கின்றாங்க. உண்மையிலேயே என்னதான் நடக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2024 ஒருவேளை ஆட்சி மாற்றம் ஏற்பட்டா, அதாவது பாஜக என்டிஏ கூட்டணி இல்லாத ஆட்சி, எதிர்கட்சிகளின் கூட்டணி ஆட்சி ஏற்பட்டா ஜூன் 4க்கு பிறகு என்னவெல்லாம் நடக்கும் அப்படிங்கிறத பற்றின எதிர்பார்ப்பும் தற்போது எழுந்திருக்கு அப்படின்னு தாங்க சொல்லணும். அதாவது ஜூன் 4க்கு பிறகு நடக்க சாத்தியமான 10 விஷயங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல் விஷயம், எதிர்கட்சி கூட்டணிகள் பல அமைச்சர்கள், மாஜி அமைச்சர்கள், எம்எல்ஏக்கள் சிறையில் இருக்காங்க. சிறையில் இருக்கக்கூடிய செந்தில் பாலாஜி உள்பட பலர் விடுதலையாக வாய்ப்புகள் இருக்கு. அமலாக்கத்துறை இது போன்ற வழக்குகளை ஜாமீனை எதிர்க்காம போகலாம். அப்படி இல்லைன்னா வழக்கில் சுணக்கம் காட்ட தொடங்கலாம். ஆட்சி மாறினால் அமலாக்கத்துறை காட்சியும் மாற ஆரம்பிச்சிடும். ரெண்டாவது விஷயம், அமலாக்கத்துறை வருமான வரித்துறை நடத்தக்கூடிய பல வழக்குகள் கைவிடப்பட வாய்ப்புகள் இருக்கு. மூணாவது விஷயம், ஆளும் தரப்பு மீது அமலாக்கத்துறை வருமான வரித்துறை வழக்குகள் பாயும் வகையில் வாய்ப்பும் இருக்கிறது. முக்கியமாக தேர்தல் நிதி பத்திரம், PM course நிதி தொடர்பான விசாரணைகளும் தொடங்கலாம். நான்காவதாக CAA கைவிடப்படுவதற்கான அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியாகலாம். ஐந்தாவது, அக்னிவீர் திட்டம் கைவிடப்படுவதற்கான அதிகாரப்பூர்வ அறிவிப்பும் வெளியாகலாம். ஆறாவது, எதிர்கட்சிகள் ஆளும் மாநிலங்களின் சட்ட மசோதாக்கள் நிலுவையில் இருக்கு. இப்படி நிலுவையில் இருக்கக்கூடிய பல சட்ட மசோதாக்கள் உடனே ஒப்புதல் பெறப்படலாம். ஏழாவது விஷயமாக, மாநில ஆளுநர்கள் எல்லோருமே அப்படி இல்லைன்னா பலரும் அடுத்தடுத்து அல்லது ஒரே நாளில் ராஜினாமா செய்வாங்க, தமிழ்நாடு ஆளுநர் உள்பட. எட்டாவது விஷயம், நீட் தேர்வு ரத்து உள்ளிட்ட மாநில அரசுகளின் பல கோரிக்கைகள் ஏற்றுக்கொள்ளப்பட வாய்ப்புகள் இருக்கு. ஒன்பதாவது விஷயமாக, பல மாநில கட்சிகள் அமைச்சரவையில் இடம்பெற வாய்ப்புகள் இருக்கு. திமுக உள்பட பல கட்சிகள் சில மாற்றங்கள் நடக்கும். மத்திய அமைச்சரவைக்கு ஏற்றபடி கட்சி பதவிகளும் மாறலாம். பத்தாவதாக, யார் பிரதமராக வருகிறார் என்பதை பொறுத்து நாட்டின் மார்க்கெட் விலைவாசி தொடங்கி சட்ட ஒழுங்கு வரைக்கும் பலவும் ஜூன் 4ஆம் தேதிக்கு பின் மாற வாய்ப்புகள் இருக்கிறதாகவும் சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் மக்களவை தேர்தலில் பாஜக கூட்டணி வெற்றி பெற்றதும் பிரதமர் நரேந்திர மோடி ஜூன் 9ஆம் தேதி மீண்டும் பதவியேற்க வாய்ப்புள்ளதாக பாஜக வட்டாரங்கள் மற்றொரு புறம் தெரிவித்து வந்துட்டுருக்காங்க. அதாவது தலைநகர் தில்லியில் இருக்கக்கூடிய கடமை பாதையில் இந்த நிகழ்ச்சியை நடத்த முடிவெடுக்கப்பட்டிருக்கான். கடந்த 2014வது ஆண்டு மே 16 முடிவு வெளியானது. இதையடுத்து மே 26 மோடி முதல் முறையாக பிரதமர் பதவியை ஏற்றார். 2019 மே 23ஆம் தேதி தேர்தல் முடிவு வெளியானது. மே 30ஆம் தேதி மோடி மீண்டும் பதவியேற்றார். அந்த இரு பதவியேற்பு நிகழ்ச்சிகளும் குடியரசுத் தலைவர் மாளிகையில் நடைபெற்றது அப்படிங்கிறதும் குறிப்பிடத்தக்க ஒரு விஷயங்க. இந்த முறை அதிக எண்ணிக்கையிலான அழைப்பாளர்கள் பங்கேற்கக்கூடிய வகையில் திறந்த வெளி பகுதியில் பதவியேற்பு நடத்த பாஜக திட்டமிட்டிருக்காங்க. இதனை ஒளிபரப்புவது தொடர்பாக தூர்தர்ஷன் மற்றும் அகில இந்திய வானொலி அதிகாரிகளின் ஆலோசனை கூட்டமும் கடந்த 24ஆம் தேதி நடைபெற்றிருக்கு. மொத்தம் 100 கேமராக்களை பயன்படுத்துவது உள்ளிட்ட பல்வேறு முன்னேற்பாடு நடவடிக்கைகள் குறித்தும் ஆலோசனை நடைபெற்றிருக்கு. இருந்தாலும் இது தொடர்பான தகவலை பிரதமர் அலுவலகம் உறுதிப்படுத்தலை. அதே நேரத்தில் ஜூன் 13, 14 இத்தாலியில் நடைபெறும் G7 மாநாட்டில் பங்கேற்க விடுக்கப்பட்ட அழைப்பு பிரதமர் மோடி ஏற்கனவே ஏற்றுக்கொண்டு விட்டார். பிரதமர் பதவியேற்கும் நாளில் முழு அமைச்சரவையும் பதவியேற்க வாய்ப்பு கிடையாது அப்படின்னும் தெரிவிக்கப்பட்டிருக்கு. ராஜஸ்தான், ஹரியானா, கர்நாடகம், மகாராஷ்டிரம் ஆகிய மாநிலங்களில் பாஜகவுக்கு கடந்த தேர்தலில் கிடைத்ததை விட சுமார் 17 தொகுதிகள் வரைக்கும் குறையும் அப்படின்னும், அதே நேரத்தில் தெலுங்கானா, ஒடிசா, மேற்கு வங்கம், அசாமில் கடந்த தேர்தலை விட கூடுதல் வெற்றி கிடைக்கும் அப்படின்னு பாஜக தனிப்பட்ட முறையில் நடத்திய ஆய்வுல தெரிய வந்துள்ளதாகவும் அந்த கட்சி வட்டாரங்கள் தெரிவித்திருக்காங்க. இந்தியா கூட்டணிக்கு பெரும்பான்மை கிடைக்கும் அப்படின்னு 2 நாட்கள்ல பிரதமர் வேட்பாளரை முடிவு செய்து விடுவோம் அப்படின்னு காங்கிரஸ் ஏற்கனவே தெரிவித்துள்ளது அப்படிங்கிறதும் குறிப்பிடத்தக்க ஒரு விஷயமாக சொல்லப்படுதுங்க. அதே நேரத்தில் கன்னியாகுமரியில் இருக்கக்கூடிய விவேகானந்தர் நினைவு மண்டபத்தில் பிரதமர் மோடி 3 நாட்கள் தியானம் செய்கிறார். இதன் பின்னணி என்ன என்பது குறித்த சில தகவல்கள் வட்டமடிக்க துவங்கியிருக்கு அப்படின்னு நான் சொல்லணும். இன்றுடன் இறுதிக்கட்ட பிரச்சாரம் ஓய்கிறதுங்க. இந்த பிரச்சாரம் முடிந்த கையோடு மாலை கன்னியாகுமரி வருகிறார் பிரதமர் மோடி. ஜூன் 1 வரைக்கும் 3 நாட்கள் விவேகானந்தர் நினைவு மண்டபத்தில் தியானம் செய்ய போகிறாரா. இப்படிதான் கடந்த 2014 மகாராஷ்டிராவின் பிரதாப்கர் கோட்டையிலையும் 2019 உத்தரகண்டின் கேதார்நாத் குகைகள்லையும் பிரதமர் மோடி தியானம் செய்தார். இந்த முறை தேர்தல்லையும் கன்னியாகுமரியில் இருக்கக்கூடிய விவேகானந்தர் நினைவு மண்டபத்தை தேர்வு செய்திருக்கார். இதற்கு அரசியல் காரணங்களும் ஆன்மீக காரணங்களும் மாறி மாறி சொல்லப்படுது. முதல் காரணம் இது குறித்து பாஜக தரப்புல சொல்லும் பொழுது, விவேகானந்தர் தியானம் செய்த பாறையில் அவருக்கு நினைவு மண்டபம் கட்ட முடிவு செய்த போது அன்றைய முதல்வர் பக்தவச்சலமும் எதிர்ப்பு தெரிவித்திருக்கார். இதையடுத்து அப்போதைய RSS தலைவர் குருஜி கோல்வால்கர் நினைவு மண்டபம் கட்டும் பணியை முடிக்கும் பொறுப்பு ஏக்நாத் ரனாவிடம் ஒப்படைத்திருக்காங்க. மத்திய அமைச்சர் ஹுமாயூன் கபீரின் எதிர்ப்பையும் மீறி நினைவு மண்டபம் கட்ட முடிவெடுத்த ஏக்நாத் ரானடே பல்வேறு யுத்திகளையும் கையாண்டிருக்காரு. ஜனசங்கம் கட்சியினரும் விவேகானந்தர் பக்தர்களும் கபீருக்கு எதிராக போராட்டங்களையும் நடத்தினர். இறுதியில 300க்கும் அதிகமான எம்பிகளின் கையெழுத்தை பெற்று பிரதமர் நேருவிடம் அளித்ததை அடுத்து நினைவு மண்டபத்துக்கு அனுமதியும் பெறப்பட்டது. திமுக தலைவர் அண்ணாதுரையை நேர்ல சந்தித்து அவருடைய ஆதரவையும் ரணடே பெற்றார். இப்படி நீண்ட போராட்டத்திற்கு பிறகே விவேகானந்தர் நினைவு மண்டபம் 1970 திறக்கப்பட்டது. அதனால விவேகானந்தர் நினைவு மண்டப போராட்டம் அப்படிங்கிறது 1962 முதல் 1970 வரைக்கும் RSS, Jana Sangh உள்ளிட்ட சங்க பரிவார் அமைப்புகளின் இடைவிடாத போராட்டத்திற்கு கிடைத்த வெற்றியாகும். அயோத்தி ராமர் கோவில் போராட்டத்திற்கு ஊக்கம் தந்ததே இந்த போராட்டம் அப்படிங்கிறதுனால பிரதமர் மோடி இங்கு தியானம் செய்யவிருக்கிறார் என்கிறார்கள் ஒரு சிலர். அதே மாதிரி இரண்டாவது காரணமாக சுவாமி விவேகானந்தர் பாரத மாதாவை தரிசனம் செய்த இடம் கன்னியாகுமரியாகும். பார்வதி தேவியும் அதே இடத்துல பகவான் சிவனுக்காக காத்திருந்தபடி ஒரே காலில் தியானம் செய்திருக்காங்க.
கடல்ல அமைந்திருக்கக்கூடிய இந்த பாறை சுவாமி விவேகானந்தரின் வாழ்க்கையில மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு. அதனால அதே இடத்துல தியானம் செய்வதன் வாயிலாக விவேகானந்தரின் வளர்ந்த இந்தியாவின் பார்வையை உயிர்ப்பிக்க செய்வதில் பிரதமர் மோடியின் அர்ப்பணிப்பை காட்டுகிறது அப்படின்னு சொல்றாங்க. மூன்றாவது காரணமாக மேற்கு வங்கத்துல 9ஆவது தேதி லோக்சபா தேர்தல் நடக்க போகிறது. விவேகானந்தர் நினைவு மண்டபம் அமைத்த வரலாற்றில் மேற்கு வங்கத்திற்கு முக்கிய பங்கு இருக்கிறதுனால பிரதமர் இங்கு தியானம் செய்வதாகவும் இது மேற்கு வங்கத்துல தாக்கத்தை தரும் அப்படின்னு சொல்றாங்க. இந்திய பெருங்கடல், வங்காள விரிகுடா, அரபிக்கடல் போன்ற அனைத்துமே சங்கமிக்கும் இடம் கன்னியாகுமரி. எனவே தேச ஒற்றுமையை வலியுறுத்தவே இங்கு தியானம் செய்வதாக சொல்லப்படுகிறது.